எப்பா, என்ன அழகா இயற்கை எழிலோட இருக்கு. இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பேசாம இங்கேயே ஒரு வீடு வாங்கிட்டு வந்துடலான்னு பார்க்கேன்.
அதுக்கு என்ன ராக்காயி, தாராளமா வந்து வாங்கு. அப்பப்போ பிள்ளை குட்டியோட வந்து நிம்மதியா இருந்துட்டு போகலாம்.
ஆமா ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். பார்த்து வாங்க, ஒத்தையடி பாதையா இருக்கு. ஆமா ஆமா, இந்த வரப்புல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு வலிக்கு வேற விடுது.
பார்த்து பத்திரமா பொறுமையா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. விழுந்து விழுந்து வச்சிடாதீங்க. பூஜை சாமான கையில எடுத்துட்டு வரீங்க பார்த்தீங்களா? பார்த்து பத்திரமா வாங்க.
ஆமா ஆமா, வாங்க. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது ஒரு அழகிய நிலா காலம்.
கனவில் தினம் தினம் உலா போவோம்.
நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்வதே அது ஒரு பொற்காலம்.
வலிக்க பார்த்து வலிக்கிறாம பானை வேற கையில வச்சிருக்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா போ.
சரித்த சரித்த. எல்லாம் இப்படி ஒத்துமையா கோயிலுக்கு போறது நல்லா தான் இருக்கு. ஆமா ஆமா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம மறக்கவே கூடாது.
தம்பி பார்த்து வா, வரப்புல கொஞ்சம் வெயிட்டை தூக்கிட்டு வர்றது கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாண்ணே, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவோம். பேசாமல் ஆள் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோண்ணே.
சரிதான்ப்பா, ஒரு நாள்ல முடிவு பண்ண வாசி ஆள் யாரும் வரல. விடு விடு, உள்ள போனா தெரிஞ்சாலாம் நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
சமையல் எல்லாம் வந்துட்டாங்களாண்ணே?
ஆ, எல்லாம் வந்துட்டாங்களாம்ப்பா. போனோடனே பூஜையை போட்டு பொங்கலை வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஆ, நல்லதுண்ணே நல்லதுண்ணே. ரொம்ப கனமாக இருந்தால் வைங்க, நான் போய் அரிசி மூட்டையை வச்சுட்டு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறேன்.
இல்லையா இல்லையா, வா வா, எடுத்துட்டு போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தானே.
ஆ, பார்த்து பத்திரமா.
பார்த்தீங்களா, இதான் நம்ம குலதெய்வ கோயில். எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கோங்க.
எம்மா, இந்த சாமியை பார்த்தோன்னே இம்புட்டு தூரம் நடந்து வந்த கலப்பே தெரியல.
ஆமாம்மா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. என்ன கேட்டாலும் நடக்கும். நீங்கள் செல்ல கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க, எல்லாம் நல்லதா நடக்கும்.
மல்லிகா ஏக்கா சொல்லுங்கக்கா. இந்த மாலையை வாங்கி சாமி கழுத்துல போடு. ஏக்கா நீங்களே போடுங்க. யார் போட்டா என்னம்மா, நீ போடு. இந்தா. ம், அது ஒன்றும் இல்லை, நம்ம தோட்டத்தில் பறிச்ச எலுமிச்சம்பழத்தில் நானே மாலை கோர்த்துருக்கேன், போடு. மிச்ச எலுமிச்சம்பழத்தையும் கட்டி இங்கேயே போட்டுருவோம். ஆ சரிக்கா. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை கத்தி போல் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை.
ஆ, எல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக ஆளுக்கு ஒரு பொங்கலாக வைங்க.
எத்த வைக்கட்டுமா அத்தை?
ஆ, வை வை. பொங்கல் நல்லா பொங்கி வரணும், வந்தால் தான் நமக்கு நல்லது.
ஆ சரித்த, நான் பார்த்துக்கிறேன்.
அந்த உமாக்கு பொங்கலாவது வைக்க தெரியுமான்னு தெரியல, நீயே கூட இருந்து அதையும் பார்த்துக்க. மொத்தம் 3 பானையாக வச்சிரு. நீ ஒன்று, அவ ஒன்று, என் சார்பா ஒன்று, நீங்களே வச்சிருங்க.
ஆ சரித்த.
ம்
சரி மல்லிகா, நீங்கள் இங்கே பொங்க வைங்க. நான் பொங்கலுக்கு வேணுங்கிற வெல்லத்தெல்லாம் உடச்சி தாரேன். அங்கே போய் லெமனை வச்சு கொஞ்சம் மாலையும் தொடுக்கிறோம். ஆ சரிக்கா சரிக்கா. வசந்தி, அதை தேங்காய் பழத்திட்டு சாமி முன்னாடி வச்சிருமா. ஆ சரிக்கா. உமா, அந்த கூடையில சாமிக்கு பொங்க வைக்க வேணுங்கிறதெல்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தோன்னா நம்ம கடை கடன் பொங்க வச்சிடலாம். ஆ சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் போய் மாலை கட்டுறேன். ஆ சரிக்கா, நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இங்கேயே இருக்கேன். இருந்தேன்னா மல்லிகாவுக்கு ஏதாவது ஒத்தாசையாக இருக்கும். ஆ சரி, நீங்கள் இருந்து பார்த்துக்க.
ம் மல்லிகா, ஏதாவது சந்தேகம்னா என்ன கேளு, சரியா? நான் அந்த பக்கமாக உட்காந்துருக்கேன். பிள்ளைகளாம் அங்கே தான் உட்காந்துருக்கு. அவங்க கூட நானும் உட்காடுறேன். பொங்கலை வச்சுட்டு கூப்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா. அம்மா சாந்தி, ஒரு நாலஞ்சு சுள்ளி எடுத்துட்டு வா, அப்பதான் அடுப்பு வைக்க சரியா இருக்கும். ஆ சரிக்கா. எம்மா தாயே மகமாயி, இந்த பொங்கல் நல்லா மனசு போல நல்லா பொங்கி நல்லா வரணும். ஏப்பா கட கடன்னு மூணு அடுப்பையும் வச்சாச்சு, பானையும் தூக்கி வச்சாச்சு. சட்டு புட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். ஏக்கா அடுப்பு பற்ற வச்சிருவோமா? ஆ வச்சிருவோம்டி. சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக அடுப்பு பற்ற வை. ஆ ஆத்தா, நல்லபடியாக நான் வைக்கிற பொங்கல் வரணும். நீதான் கூடவே இருந்து காப்பாற்றணும். எனக்கு சுடுதண்ணியே சரியா வைக்க தெரியாது. என்னை நம்பி இம்புட்டு பெரிய பொங்கல் பருப்பு கொடுத்துருக்காங்க. நீ தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்.
அம்மா நமஸ்காரம். ஆ வாங்க வாங்கம்மா வாங்க. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு கிடந்தேன். வாங்க வாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குதா? ஆ எல்லாம் நல்லபடியாக நடக்குதுமா. நீங்கள் சொன்ன மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். பொங்கல் வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் ரெடி ஆகிடும். கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. தெரியுமே, வாசலுக்கு வரப்பயே நெய் வாசம் அடிச்சிச்சு. அதான் இதுதான் கரெக்டான நேரம்னு உள்ளே போந்தேன். ஏம்மா என்ன நெய்யின்னு சத்தம் கேட்குது? நெய் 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 இல்லைம்மா, நெய். நெய்ங்கிறது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நான் கொஞ்சம் ஹிந்தியும் பேசுவேம்மா, எனக்கு ஹிந்தியும் நல்லா தெரியும். அப்படியா? ஆமாம் ஆமாம், கடவுள்கிட்டே பேசுகிறீங்க, ஹிந்தி பேச மாட்டீங்களா? உங்களுக்கு எல்லா மொழியும் தெரியுமா? எல்லார்கிட்டையும் நீங்கள் பேசலாம். இது சரியான லூசு குடும்பமாக இருக்கும் போல. இந்த கிழவி என்ன சொன்னாலும் நம்புறா. இவள்கிட்ட என்ன வேணால் சொல்லலாம். வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமான்னு சொல்லுவா போலயே. சரி சரி, நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு பிரியாணி போடுறீங்க தானே? ஆ ஆமாம்மா, சமையல் ஏற்பாடுலாம் பின்னாடி நடந்துட்டு இருக்கு. பொங்கல் வச்சோன்னே அடுத்து அங்கே தான். ஆ ஆ அப்போ நல்லது அப்போ நல்லது. நான் தங்குறதுக்கு இடம்லாம் இருக்கா? ஏம்மா அதெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேம்மா. நேற்று எங்களோட வண்டியிலே வருவீங்கன்னு பார்த்தேன், நீங்கள் தான் வரல. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்குன்னு தனியாக ரூமெல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்க, எங்கள் வீட்லேயே எங்கள் ரூம்லேயே தங்கிக்கலாம். ஆ ரொம்ப நல்லதும்மா, நல்லது. நீங்கள் திருப்பி போகிறப்ப அந்த வேலையை என்னையும் கூட்டிகிட்டு போய் ஊரில் இறக்கி விட்ருங்க. ஆ சரிம்மா சரிம்மா. ஏம்மா வரப்போ எப்படி வந்தீங்க? நேற்று நான் உங்களோட தான் வரலான்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு ஒரு ஆன்மீக சுற்றுலா, அதான் அப்படியே ஒரு சுற்றுலா போய்க்கிட்டு வர வழியில் என்னை இங்கே இறக்கி விட சொன்னேன். பக்த கோடிகள் என்னை இங்கே இறக்கி விட்டுட்டு போனாங்க. ஆ சரிம்மா சரிம்மா. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேம்மா. அதான் பொங்கல் சத்த நேரத்தை ரெடி ஆயிரும்ல, சாப்பிட்ருவோம். ஆ ஆ ஆமாம்மா ஆமாம். வாங்க வாங்கம்மா, உள்ளே போவோம். எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. பொங்கல் நேரம் வச்சு பொங்கியிருக்கோம். சாமிக்கு சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ம் சரி வாம்மா. ஆமாம், இந்த கிழவி சொன்ன மாதிரி நல்ல மனம் தான் வருது. பொங்கல் ரெடி ஆகிட்டு போல.